குருவே சரணம். மனிதன் தோன்றிய காலம் முதல் இந்த தாயத்து கட்டுறது அப்படிங்கிற ஒரு பழக்கம் மரபு தொட்டு நம்மக்கிட்ட இருக்குது. இதனுடைய பலன் என்ன அப்படின்னா, நமக்கு பாதுகாப்பையும் வசீகரத்தையும் நம்மை சுற்றியுள்ள பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இதில் சிலர் வந்து வேறு இல்லை சில விஷ விஷயமான என்ன மை அந்த மாதிரியெல்லாம் வச்சு கட்டிப்பாங்க. ஆனால் நம்மளுடைய பண்ணையில் கழுதை, அதாவது குட்டி போட்ட பெண் கழுதையோட முடிய அந்த ஒரு பர்டிகுலரான ஓரையில் எடுத்து அதை வந்து நம்ம வெள்ளி தாயத்தாவும் இந்த காப்பர்லேயும் தாயத்து பண்ணி கொடுக்குறோம். நிறைய பேர் இது வந்து எனக்கு ரொம்ப மன மகிழ்வாகவும் நிறைவாகவும் இருக்குது அப்படின்னு வாங்குறாங்க. வேணுன்றவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம்.